இப்போ நாங்கள் நிச்சயமாக ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காண்டி நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே என்னென்ன இதெல்லாம் நடக்கும்னு தெரியாது. அங்கே நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும்னா அங்கே போய் கேட்டு தான் பண்ண போகிறோம்.
அம்மாக்கு அம்மாக்கு அவா கொடு, அம்மாக்கு அவா கொடு.
நாங்கள் தான் கிளம்பிட்டோம். சரி, அங்கே போய் பார்க்கலாம். சரியா? நிச்சயம் நீ பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லு,
நிச்சயமா நீ பாய் சொல்லு. ஏய் பாய் சொல்லு, இந்தா பாய் சொல்லு,
பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.
பாய் சொல்லு. சரி பாய். அதற்காக நாம் வந்து தொருவலூர் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துட்ருக்கோம்.
ஆ?
இல்லையா, அவங்க வரத்தடிக்கு உட்காந்துருக்கோம்.
இந்த அங்கே தான் இந்த ஈசிஆர் ரோட்டில் இப்போ காமிச்ச ஒரு மகால் இருக்கு.
அதான் வெயிலாக இருக்கறனால இங்கே உட்காந்துருக்கோம். அவங்க வந்தோன்னே தான் கோயிலுக்கு கிளம்பணும்.
இந்த மரத்துக்கு நேரம் இங்கிட்டு வந்தா அதுக்குள்ள போன் இல்லையா? போன் போடுறதுக்கு
நாங்கள் போகிற இடம் ரொம்ப லாங்கில் இருக்கிறனால போகும்போதே பெட்ரோல் போட்டு போயாச்சு. அப்படியே பெட்ரோல் போட்டு முடிச்சதுக்கடுத்து எங்கள் வண்டி வேறு ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ருச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
இப்போ வந்து நயினார் கோயிலில் வந்து நாங்கள் வந்துட்டோம். அக்காவும் மச்சான் வந்து பாப்பா கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
என்ன
அவங்க வந்தோன்னே தான் போய் சாமி கும்பிட போகணும்.
இன்னும் போடுமா?
அக்கா மச்சான் வரத்தட்டிக்கு நாங்கள் போய் ஒரு ஜூஸ் கடையில் போய் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அங்கே இருக்கிற பெரியவங்கள்ட்ட போய் இந்த கோயில் என்னென்ன பண்ணணும்னு விவரம்லாம் கேட்டுட்ருந்தோம். அங்கே வந்து முன்னாடியே அங்கே வந்து மல்லிகைப்பூ அப்புறம் உப்பு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து நமக்கு மேலில் அலர்ஜியோ அலும்பாறை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்காண்டி அந்த சாமிக்கு போய் நேர்த்திக்கடன் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த நாகத்தோட சிலை அந்த வெள்ளியில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்கிட்டு அவங்கவுங்களுக்கு என்ன நேர்த்திக்கடன் இருந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளும் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு போகும்போதே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே அந்த விளக்கெலாம் ஏற்றிட்டு அப்படியே போய் சாமி கும்பிட போய் கிளம்பியாச்சு. கோயிலில் வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னு வந்து தெரியாது. அங்கே கோயிலில் வந்து அந்த தாத்தா உட்காந்துருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் எல்லா விவரமும் கேட்டுட்டு நாங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு அந்த முன்னாடி 3 முறை சுற்றி வந்துட்டு அப்புறம் நாங்கள் அப்புறம் வந்து சேவல் கோழி இதெல்லாம் நேர்த்தி நம்ம விடணுன்னு இருந்துச்சுன்னா அப்புறம் அதெல்லாம் போய் இங்கே தான் விடணும். இங்கே நம்ம எப்படி நேர்த்தி வச்சுருக்கணுமோ சேவல் மட்டும் விடுறதா இருந்தாலும் விடலாம், கோழி விடுறதா இருந்தாலும் விடலாம்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பெரியவங்க வந்து ஒன்று போய் விடக்கூடாது, சேவல் கோழி ரெண்டும் சேர்த்து தான் விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை போய் அப்படியே விட்டாச்சு.
போமா இதுக்கிறியா?
இப்போ முன்னாடி பார்த்துருப்பீங்க, அது வந்து இளவட்ட கல். அது வந்து ஹஸ்பண்ட் தூக்க சொன்னா சட்டை அழுக்காயிருன்னு சொன்னாங்க. ஒரு தம்பி தூக்கி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க தூக்கிட்டு இருந்தாங்க. தூக்க முடியாமல் போட்டு போயிட்டாங்க.
அதை அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் குரங்குலாம் வந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நல்லபடியாக சாமி கும்பிட்டு பாப்பா வந்து கழுத்தில் மாலையெல்லாம் போட்டுவிட்டு அவங்களே நடந்து போனாங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வழியில் வந்து பெரியவங்களாம் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு கிளம்பி. சாமி நல்லபடியாக சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. வெளியில் வரும்போதே அங்கே வந்து நிறையா கடை எல்லாமே அந்த இதில் எப்போவுமே எனி டைமு என்ன கிழமை போனாலுமே அங்கே எல்லா கடையுமே போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து சண்டே அப்போ தான் போனோம். அங்கே அப்போ சண்டே அப்போ போனாலுமே எல்லா கடையுமே இருந்துச்சு. நாங்கள் சரி அங்கே போய் பாப்பாவுக்கு வந்து வளவி, பாசி, அப்புறம் வந்து விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் அக்காவும் மச்சானும் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதையும் அப்படியே வாங்கிட்டு அங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறையா இடம் இருந்துச்சு. அந்த பிளேஸுமே செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு போனது இதுதான். அதனால் ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்து பைக்லேயே தான் போனோம். போயிட்டோம் நாங்கள் ரொம்ப தூரம் போயிட்டு அப்படியே நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அப்படியே நல்லபடியாக வாங்கிட்டு அங்கே அல்வா, பூந்தி, அப்புறம் ஸ்நாக்ஸு எல்லாமே விற்றுச்சு. அப்புறம் ஒரு பக்கம் வளவி, அப்புறம் தேங்காய், அப்புறம் பூ, பழம், இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நிறையா விற்றுச்சு. நான் நல்லபடியாக போய் நட சாத்துறதுக்குள்ளே போய் சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வர்றதுக்கே எப்படியும் 2 மணி 2:30 ஆயிடுச்சு. அதோட சரி பசி எடுக்கும், போய் ஒரு கடையில் போய் சாம்பார் சாதம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வீடியோவில் தான் பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.